அன்பார்ந்த Vic Tamil நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் Vic Tamil காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதையிட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த நேயர்களே, இந்த காணொளியை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அரை நூற்றாண்டு காலத்துக்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் என்னை இலக்கிய உலகுக்கு அறிமுகப்படுத்திய, தற்பொழுது நினைவாக எம்மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற டொமினிக் ஜீவா அவர்களை பற்றி இந்த நிகழ்விலே சில செய்திகளை தெரிவிக்க விரும்புகின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், எனது ஊர் மேற்கிலங்கையில் நீர்கொழும்பு. மல்லிகை என்ற இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு கால பகுதியிலே ஆரம்பித்த டொமினிக் ஜீவா அவர்கள் வடபுலத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர். மல்லிகை ஜீவா என பின்னர் நன்கு அறியப்பட்ட ஜீவா அவர்கள் எங்கள் ஊருக்கு வந்த சமயத்தில் எழுபத்தி ஓராம் ஆண்டு கால பகுதியிலே அவர் வந்தார். வந்தபொழுது அவர் அங்கே இருக்கின்ற ஒரு எழுத்தாளர் நீர்கொழும்பூர் முத்துலிங்கத்தை சந்தித்தார். ஜீவா அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரன் ராசுதுரை என்பவர் நீர்கொழும்பிலே ரோயல் சலூன் என்ற சிகை அலங்கார நிலையத்தை நடத்தி வந்தார். அவரை பார்க்க வந்த இடத்தில் எழுத்தாளர் நீர்கொழும்பூர் முத்துலிங்கத்தை சந்திக்க வந்த பொழுதுதான் நான் ஜீவாவை முதல் முதலில் சந்தித்தேன். அப்பொழுது அந்த சந்திப்பில் என்னுடன் இணைந்து கொண்ட பத்திரிகையாளர் எழுத்தாளருமான சேனா செல்வரட்னம் அவர்கள் தற்பொழுது பாரிஸ் மாநகரிலே இருக்கின்றார். மற்றுமொரு எழுத்தாளர் நீர்கொழும்பு தர்மலிங்கம் என்ற பெயரிலே எழுதி கொண்டிருந்தவர், அவர் தற்பொழுது கனடாவில் இருக்கிறார்.
நான் இங்கே ஆஸ்திரேலியாவில் இருக்கின்றேன். டொமினிக் ஜீவா நினைவுகளை தந்துவிட்டு கடந்த இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கொழும்பிலே மறைந்து விட்டார். ஜீவா அவர்கள் அக்கால பகுதியிலே மல்லிகையில் ஜெயகாந்தனுக்கு உடைய நடவடிக்கைகளை பிடிக்காமல், ஜெயகாந்தனுடைய கருத்துகள் பிடிக்காமல் தொடர்ந்து ஒரு பதிவை எழுதி வந்தார். அக்கால பகுதியில்தான் நாங்கள் எல்லோரும் ஜெயகாந்தனை தீவிரமாக வாசித்துக் கொண்டிருந்தோம். எங்கள் வீட்டிலே வளர்மதி நூலகம் என்ற ஒரு நூல் நிலையத்தை உருவாக்கி புத்தகங்களை பரிமாறிக்கொண்டிருந்த காலப்பகுதியிலே நாங்கள் ஜெயகாந்தனுடைய தீவிர வாசகர்களாக இருந்தோம். நீர்கொழும்பு கடற்கரையிலிருந்து ஜீவாவுடன் நாங்கள் விவாதிக்கின்ற பொழுது ஜீவா பல செய்திகளை சொன்னார். இது பற்றி நீங்கள் மல்லிகையின் அக்கால பகுதியில் வெளிவந்த இதழ்களை நூலகம் ஆவணகத்திலே பார்க்க முடியும். அப்பொழுது ஜீவா எனக்கு சொன்னார், நீ நன்றாக விவாதிக்கிறீர், எழுதலாம் தானே என்று. எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாங்கள் மல்லிகை நீர்கொழும்பு சிறப்பிதழை வெளியிட்டோம். அறுபத்தி ஆறாம் ஆண்டு மல்லிகை வெளிவந்தது. அதுவரையில் எந்த ஒரு சிறப்பிதழும் பிரதேச சிறப்பிதழ்கள் வெளிவரவில்லை. முதலாவது சிறப்பிதழாக பிரதேச சிறப்பிதழாக நீர்கொழும்பு சிறப்பிதழ் தான் வெளிவந்தது. அதிலே நான் எங்கள் வளர்மதி நூலகத்தை பற்றி ஒரு சிறிய கட்டுரை எழுதியிருந்தேன். நீர்கொழும்பூர் முத்துலிங்கம், மு பஷீர், தர்மலிங்கம், செல்வரட்னம், இப்பொழுது ஜெர்மனியில் வசிக்கின்ற என்னுடைய மாமா மகள் தேவா, இவ்வாறு நாங்கள் ஒரு சிலர் அந்த மல்லிகை இதழிலே எழுதினோம். அப்பொழுது ஜீவா இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் மாஸ்கோ சார்பு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய யாழ்ப்பாண கிளையின் உறுப்பினராகவும் இருந்தவர். அவர் கொழும்புக்கு வரும்போதெல்லாம் கொழும்பில் கொட்டா வீதியில், இப்பொழுது கலாநிதி என் எம் பெரேரா வீதி என்று மாற்றியமைக்கப்பட்ட அந்த வீதியில் இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சி காரியாலயத்துக்கும் வந்து செல்வார். அத்துடன் சர் ஏர்னஸ்ட் டி சில்வா மாவத்தையில் அமைந்திருந்த சோவியத் தூதுவர் ஆலயத்தின் தகவல் பிரிவுக்கும் வந்து அங்கிருக்கின்ற எழுத்தாளர்கள் பிரேம்ஜி ஞானசுந்தரன், லத்தீப், ராஜகுலேந்திரன், ராஜஸ்ரீகாந்தன், மு கனகராஜன், முத்தையா போன்றவர்களையும் சந்தித்து விட்டுத்தான் செல்வார்.
அந்த வகையில் அவர் தீவிர இடதுசாரியாகவும் இயங்கியமையினால் எங்கள் ஊரில் இருக்கின்ற இந்து இளைஞர் மன்றத்தினர் நீர்கொழும்பு சிறப்பிதழை அங்கே அறிமுகப்படுத்துவதற்கான அனுமதியை எமக்கு தரவில்லை. பல்வேறு காரணங்கள் இருந்தன. அக்கால பகுதியிலேயே எழுபத்தி ரெண்டுக்கு பின்னர் உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசியலமைப்பில் மாற்றம் நேர்ந்து தமிழ் தேசியம் பேசுபொருளாக காலப்பகுதி. அன்றைய அந்த அரசாங்கத்திலே இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியும் சமசமாஜ கட்சியும் இணைந்திருந்தன. அது ஒரு கூட்டரசாங்கம். அந்த காரணத்தை முன்னிட்டு அவர்கள் அந்த மண்டபத்தை நமக்கு தரவில்லை. இறுதியில் எங்களுடைய நீர்கொழும்பு பூர்வீக இல்லமான இருபது சூரிய வீதியில் தான் அந்த சந்திப்பு, இலக்கிய சந்திப்பு நடந்தது. ஜீவாவை வரவேற்றோம். ஜீவாவுக்கு நான் தான் மாலை அணிவித்து வரவேற்றேன். அன்றைய தினம் நீர்கொழும்பு சிறப்பிதழ், மல்லிகை சிறப்பிதழ் வெளியிடப்பட்டது எங்கள் வீட்டிலே. அந்த சிறப்பிதழுக்கு நீர்கொழும்பிலே ஒரு சில வர்த்தக அன்பர்கள் விளம்பரங்களும் தந்து உதவினார்கள். மீண்டும் மீண்டும் ஜீவாவை நான் சந்தித்த அந்த காலப்பகுதியிலே ஒவ்வொரு மாதமும் வருவார். அவர் சொன்னார், இலக்கியம் நன்றாக பேசுகிறீர், சிறுகதை எழுதலாமே, கட்டுரை தொடர்ந்து எழுதலாமே என்று சொல்லி என்னை ஊக்குவித்தார். அதன் பிரகாரம் நான் எழுதிய முதலாவது சிறுகதை தான் கனவுகள் ஆயிரம். இந்த சிறுகதைக்கு நான் கனவு என்றுதான் பெயர் சூட்டினேன். அந்த சிறுகதையை நான் தபாலிலே அப்பொழுது யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் ரோ வீதியில் இருந்துதான் மல்லிகை இதழ் வெளிவந்து கொண்டிருந்தன. அந்த சிறுகதையை ஜீவா மல்லிகையில் பிரசுரிக்கும் பொழுது கனவுகள் ஆயிரம் என்ற தலைப்பிட்டு அந்த சிறுகதையை பதிவேற்றி வெளியிட்டிருந்தார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், எனக்கு தபாலில் அனுப்பியிருந்தார். ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி என்னுடைய பிறந்த தினம். அன்றைய தினம் எங்கள் வீட்டுக்கு அந்த இதழ் தபாலிலே என் வசம் வந்து சேர்ந்தது. பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதற்கு அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் சுலோ ஐயர் என்ற பெயரிலே ஒருவர் ஒரு வாசகர் கடிதத்தை அந்த சிறுகதை பற்றி எழுதியிருந்தார். இது பற்றி நான் ஏற்கனவே சில காணொளிகளிலும் நேர்காணலிலும் குறிப்பிட்டிருக்கின்றேன். அவர் வேறு யாருமல்ல, எமது அருமை நண்பர் ரத்ன சபாபதி ஐயர். அவருடைய மனைவியின் பெயர் சுலோசனா.
அந்த கடிதம் வெளிவந்த பொழுது கொழும்பில் ஓரியண்டல் சிகை அலங்கார நிலையத்தை நடத்தி வந்த எஸ் வி தம்பையா அண்ணர் பின்னாளிலே ஜீவாவுடைய சம்பந்தியாக வந்தவர். அவரிடம் சென்ற பொழுதுதான் அந்த குறிப்பு, அந்த விமர்சன குறிப்பை அவர் ரத்னசோதையுடைய குரலிலேயே பதிவு செய்து ஒரு டேப் ரெக்கார்டிலே போட்டு வைத்திருந்தார். எனக்கு காண்பி போட்டு காண்பித்தார். இந்த ரத்னசோதை ஐயரை நான் தேடி அடைந்து அவர் வசித்த கொட்டாஞ்சேனை சப்பாத்தி வீதியில் ஒரு மூலையிலே அவருடைய வீடு இருந்தது. தேடி சென்ற பொழுது அங்கே அவர் இல்லை, அவர் கடமைக்கு சென்றிருந்தார். அவர் தபால் அதிபராக பணியாற்றி கொண்டிருந்த காலப்பகுதி. அங்கே அவருடைய துணைவியார் சுலோசனா ஒரு கை குழந்தையை வைத்துக்கொண்டு அவர் வேலைக்கு போயிருக்கிறார், இன்னும் வரவில்லை என்று சொல்ல பொழுது அந்த குழந்தை என்னை பார்த்து சிரித்தது. அந்த அழகான குழந்தை தான் தற்பொழுது ஆஸ்திரேலியா மெல்பர்னிலே வசிக்கின்ற எமது அருமை நண்பர், எங்கள் ஆஸ்திரேலிய தமிழிலக்கிய கலைச்சங்கத்திலே அங்கம் வகிக்கின்ற பேராசிரியர் கௌரி சங்கருடைய துணைவியார் பானு. ஏன் இதனை இங்கே குறிப்பிடுகிறேன் என்றால், ஜீவா இருபத்தி ஓராம் ஆண்டு மறைந்து விட்டார். அக்காலப்பகுதியிலே எனக்கும் எழுபது வயதாகிவிட்டது. அதனை முன்னிட்டு என்னுடைய புத்தக வெளியீடுகள் நடைபெற்றன மெல்பர்னிலே. சாந்தி சிவகுமார் அவர்கள் தலைமை தாங்கிய பொழுது அந்த விழாவை மல்லிகை ஜீவா நினைவரங்காகவே நான் நடத்தினேன். அந்த நினைவரங்கிலே ஜீவாவுக்கு நன்கு தெரிந்த பல அன்பர்களை வரவழைத்து விளக்கேற்றி ஜீவாவுடைய உருவப்படத்துக்கு, அத்துடன் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே நான் கைக்குழந்தையாக நான் பார்த்த பானுவை திருமதி பானு கௌரி சங்கராக அன்றைய தினம் வருகை தந்து அவரும் அந்த விளக்கை ஏற்றி வைத்தார். இவ்வாறு என்னுடைய இலக்கிய பயணத்திலே ஐம்பது ஆண்டு காலம் தொடர்ந்து வந்த மல்லிகை ஜீவா கடந்த இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மறைந்து விட்டார். வழக்கமாக இற்றை வரையில் எழுதியும் பேசியும் வருகின்றார்கள். மகாகவி பாரதியார் மறைந்து அந்த சென்னையில் இருக்கின்ற அந்த சுடுகாட்டுக்கு அவருடைய சடலத்தை எடுத்து சென்ற பொழுது அந்த இறுதி ஊர்வலத்திலே விரல் விட்டு எண்ணத்தக்க வகையில் பத்தோ பதினோரு பேர் தான் சென்றார்களாம். இந்த காட்சியை நீங்கள் ஞானசேகரன் இயக்கிய பாரதி படத்திலும் அந்த காட்சியை நீங்கள் காணலாம். பத்து பேர் தான் சென்றார்கள். கவிஞர் வைரமுத்து ஒரு சந்தர்ப்பத்திலே சொல்கிறார், அந்த பாரதியாருடைய இறுதி ஊர்வலத்திலே மனிதர்களின் எண்ணிக்கையை விட இளையான்களின் எண்ணிக்கை தான் அதிகமாக இருந்தது என்று. பாரதிக்கே ஒரு பத்து பதினோரு பேர் தான் சென்றார்கள் என்றால், எங்கள் மல்லிகை ஜீவா மறைந்த பொழுது ஒரே ஒரு ஜீவன் தான் அந்த இறுதி நிகழ்விலே கலந்து கொண்டது என்று சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள். அது கோவிட் பெருந்தொற்று காலம். இறுதி நிகழ்வை நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்த காலம். ஜீவாவுக்கு இலங்கை எங்கும் இலக்கிய நண்பர்கள் இருக்கிறார்கள். எவராலும் அந்த இறுதி நிகழ்விலே கலந்து கொள்ள முடியவில்லை. அவருடைய ஏக புதல்வன் திலீபன் மாத்திரம்தான் சென்று அந்த மின் மயானத்திலே அந்த இறுதி நிகழ்விலே கலந்து கொண்டவர். மல்லிகை ஜீவா இன்றும் எம்மத்தியில் வாழ்கின்றமையினால்தான் அவர் மறைந்து அடுத்த வாரமே நான் வாழும் வரலாறு மல்லிகை ஜீவா என்ற தொடரை எழுதத் தொடங்கினேன். இந்த தொடர் மெல்பர்னிலிருந்து வெளிவருகின்ற அக்னிகுஞ்சி இணையதழிலும் சிட்னியிலிருந்து வெளிவருகின்ற தமிழ் முரசு இணையதழிலும் தொடராக வந்து பின்னர் அதனை நூலுருவாக்கி அதற்கு மிக அழகான பொருத்தமான ஒரு முகப்பு ஓவியத்தை எனது அருமை நண்பர் எழுத்தாளர் ஓவியர் கிறிஸ்டி நல்லரட்னம் அவர்கள் வரைந்தார்கள். அந்த புத்தகத்தை மின்னூலாக வெளியிட்டேன். இப்பொழுதும் நீங்கள் அமேசான் கிண்டிலில் அந்த நூலை தரவிறக்கம் செய்து படிக்க முடியும். ஜீவாவுடன் நான் வாழ்ந்து இணைந்து பயணித்த அந்த ஐம்பது ஆண்டு கால பகுதியிலே அவர் பற்றிய நினைவுகளை, பல சுவாரஸ்யமான சம்பவங்களை எல்லாம் அந்த புத்தகத்திலே எழுதியிருக்கின்றேன். ஜீவா சிறந்த சிறுகதை எழுத்தாளர். அவருடைய தண்ணீரும் கண்ணீரும் என்ற சிறுகதை தொகுதியைத்தான் இலங்கையில் தமிழில் சாகித்ய விருது பெற்ற முதலாவது தமிழ் நூல். அந்த புத்தகம் வெளிவந்த பொழுது சாகித்ய விருது அவர் பெற்று அவர் யாழ்ப்பாணத்திற்கு ரயிலிலே வந்து இறங்குகிறார். அப்பொழுது மேயராக இருந்தவர் துரைராஜா என்பவர்.
துரைராஜாவுடைய தலைமையிலே அந்த ரயில் நிலையத்திலே அவர் அவருக்கு மலர் மாலை அணிவித்து வரவேற்று அவருடைய வீட்டுக்கு அழைத்து சென்றார்கள். ஜீவா அவருடைய இல்லம் அந்த யாழ்ப்பாணம் ரயில் நிலையத்துக்கு அருகில் தான் இருக்கிறது. இவ்வாறு சிறுகதை எழுத்தாளனாக இருந்த ஜீவா பாதுகை, சாலையின் திருப்பம் முதலான தொகுதிகளிலே அவருடைய கதைகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். காலப்போக்கில் ஜீவா சிறுகதை எழுதுவதை குறைத்து கொண்டு மற்றவர்களுக்கு ஊக்கமளித்து மல்லிகை இதழிலே பலருக்கும் களம் வழங்கினார். என்னை போன்ற இளம் தலைமுறை எழுத்தாளர்கள் அக்கால பகுதியிலே உருவான பொழுது, அவரால் உருவாக்கப்பட்ட பொழுது அவர்களுக்கெல்லாம் களம் கொடுத்தார். அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட பலர் தென்னிலங்கையிலும் மேற்கிலங்கையிலும் இருந்தார்கள். நீர்கொழும்பிலிருந்து நானும், திக்குவல்லையிலிருந்து திக்குவல்லை கமால், புத்தளத்திலிருந்து ஜவாத் மரைக்கார், அனுராதபுரத்திலிருந்து அன்பு ஜவஹர் சா, கொழும்பிலிருந்து மேமன் கவி போன்ற எழுத்தாளர்கள் எல்லாம் அவர் மல்லிகையை அறிமுகப்படுத்தி களம் வழங்கினார். அத்தகைய ஒரு பரந்த மனப்பான்மை உள்ள ஜீவா குறித்து பேசுவதற்கு நிறைய இருக்கின்றது. நாம் வசிக்கின்ற இந்த ஆஸ்திரேலியாவுக்கு அவரை அழைப்பதற்கு பலமுறை நான் முயற்சி எடுத்தேன். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நாங்கள் முதலாவது தமிழ் எழுத்தாளர் விழாவை இங்கே நடத்திய பொழுது இரண்டு நாட்கள் நடத்தினோம். அந்த அதனை முன்னிட்டு மல்லிகை ஆஸ்திரேலிய சிறப்பிதழையும் வெளியிட்டது. ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற படைப்பாளிகள் பலர் அந்த சிறப்பிதழிலே எழுதியிருக்கிறார்கள். அப்பொழுது சிட்னியில் இருந்த கலாமணி எழுத்தாளர் கலாமணியுடைய புதல்வர் தற்பொழுது ஜீவநதி என்ற பத்திரி இதழை நடத்தி கொண்டிருக்கின்ற பரணிதரன் தான் அதற்கான அட்டைப்படத்தை வரைந்து தந்தார். அந்த ஆஸ்திரேலிய சிறப்பிதழை நாங்கள் ஆஸ்திரேலியாவில் வெளியிட்டோம். பின்னாளில் நாம் நடத்திய இந்த எழுத்தாளர் விழாக்கு ஏதாவது ஒன்றுக்கு அவரை வருமாறு பல தடவை அழைத்தேன். அவர் வருவதற்கு மறுப்பு தெரிவித்துக் கொண்டே இருந்தார். அதற்கு காரணம் இங்கிருக்கின்ற அந்த குளிர்காலம். ஜீவாவுக்காகவே நாங்கள் கோடை காலத்தை நடத்துவதற்கு கூட தீர்மானித்தோம். நான் இலங்கை சென்ற பொழுது எங்கள் பூர்வீக வீட்டிலே ஜீவாவையும் திக்குவல்லை கமாலையும் அழைத்து நான் மதிய விருந்து உபசாரம் நடத்திய பொழுது ஜீவா சொன்னார், பூபதி, என்னை நீர் ஆஸ்திரேலியாவுக்கு அழைப்பதை விட உங்களுடைய எழுத்தாளர் விழாக்கு பலரும் வெளிநாடுகளிலிருந்து வந்து செல்கிறார்கள், ஏன் நீங்கள் அப்படி ஒரு எழுத்தாளர் விழாவை எங்கள் நாட்டிலே நடத்தினால் வெளிநாடுகளில் இருப்பவர்களெல்லாம் வர முடியும், நாங்கள் எல்லோருமே அவர்களை சந்திக்க முடியும், கலந்துரையாட முடியும், அதற்கு ஒரு ஏற்பாடை செய்யும் என்று ஒரு சிந்தனையை எனது மனதிலே விதைத்தார். எனினும் இலங்கையில் போர்க்கால சூழ்நிலை இருந்தமையினால் வெளிநாடுகளில் இருப்ப பலர் வருவதற்கு சற்று தயங்கிக் கொண்டிருந்த வேளையிலே நாங்கள் நிலைமை சீரடையும் வரை பொறுத்திருந்தோம். ஜீவா விதைத்த விதைதான் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கொழும்பில் நான்கு நாட்கள் நடைபெற்ற சர்வதேச தமிழ் எழுத்தாளர் மகாநாடு. ஜீவா அப்படி ஒரு சிந்தனையை எம்மத்தியில் விதைக்கவில்லை என்றால் அப்படி ஒரு மகாநாடு நடந்திருக்குமா என்பது சந்தேகம்தான். எனினும் அந்த மகாநாடு தொடர்பாக பல்வேறு எதிர்வினைகள் வந்தன, பிரசாரங்கள் எழுந்தன. எனினும் நாங்கள் திட்டமிட்டவாறு அந்த மகாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்தோம். இந்த Vic Tamil காணொளியை நடத்தி வருகின்ற நண்பர் கிருஷ்ணமூர்த்தி உட்பட எழுத்தாளர் நடேசன், இவ்வாறு பலர் இங்கிலாந்து, ஜெர்மனி, பாரிஸ், தமிழ்நாடு முதலான நாடுகளிலிருந்து பலரும் அந்த மகாநாட்டிலே கலந்து சிறப்பித்தார்கள். ஜீவா மிகுந்த மனநிறைவுடன் கண்டுகளித்த மகாநாடு. இந்த மகாநாடு தொடர்பாக விரிவாக உள்ளும் புறமும் என்ற ஒரு நூலையும் நான் எழுதியிருக்கின்றேன். இவ்வாறு பல விடயங்களுக்கு ஜீவா காரண காரணகர்த்தாவாக இருந்திருக்கின்றார். மல்லிகை ஆஸ்திரேலிய சிறப்பிதழ் மட்டுமல்ல, நீர்கொழும்பு சிறப்பிதழ் மட்டுமல்ல, திக்குவளை சிறப்பிதழ், அனுராதபுரம் சிறப்பிதழ், முல்லைத்தீவு சிறப்பிதழ் பல சிறப்புகளை வெளியிட்டிருக்கிறது. ஏராளமான சிங்கள எழுத்தாளருடைய படைப்புகளை எல்லாம் தமிழிலே மொழிபெயர்த்து மல்லிகையிலே வெளிவரச் செய்தார். அதனூடாக தான் நாங்கள் G P Senanayake, K Jayathilaka, Gunasena Vithana, Ariyaratne Vithana, Karunasena Jayalath போன்றவருடைய படைப்புகளை எல்லாம் நாங்கள் மல்லிகையின் வாயிலாக அப்பொழுதே படித்து தெரிந்து கொண்டோம். அவர் மார்ட்டின் விக்ரமசிங்காவின் அட்டைப்படத்தில் பிரசுரித்து அவருக்கும் ஒரு சிறப்பிதழை வெளியிட்டிருக்கின்றார். அவ்வாறு இன நல்லிணக்கத்திற்காகவும் தேசிய ஒருமைப்பாட்டிற்காகவும் ஜீவா மல்லிகையினூடாக இலக்கிய ரீதியாக கடுமையாக உழைத்தவர்.
அதனால்தான் மல்லிகை ஜீவா அவர்களுக்கு இலங்கை அரசாங்கம் நினைவு முத்திரை வெளியிட வேண்டும் என்று அவர் மறைந்த நாள் தொடக்கம் நான் சொல்லி வருகின்றேன். இது தொடர்பாக தமிழ் ஊடகங்களிலும் ஆங்கில ஊடகங்களிலும் சில பதிவுகளை நான் எழுதியிருக்கின்றேன். சமகாலத்தில் பதவிக்கு வந்திருக்கின்ற அரசாங்கமாவது மல்லிகை ஜீவாவை பற்றி தெரிந்து கொண்டு, நன்கு தெரிந்து கொண்டு அவருக்கு நினைவு முத்திரையை வெளியிட வேண்டும் என்று மீண்டும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் வலியுறுத்துகின்றேன். ஜீவா பற்றி பேசுவதற்கு நிறைய இருக்கின்றது. எனினும் இந்த காணொலியூடாக இந்த வேண்டுகோளை மீண்டும் வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.